வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நேற்று அதிரடி ஏற்றத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் நல்ல சரிவில் காணப்படுது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவுன்னு இருக்க போகுதா அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும். அதே போல் இன்னையோட கோல்டு ப்ரொடிக்ஷன் என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. முதல்ல வெள்ளி விலை பார்க்கலாம். 1 கிராம் வெள்ளி விலை 95 ரூபாய் வந்தது, 10 பைசா விலை சரிஞ்சு 94 ரூபாய் 90 பைசாவாக காணப்படுது. அதே போல் வந்து 8 கிராம் 760 இருந்தது, 80 பைசா விலை சரிஞ்சு 759 ரூபாய் 20 பைசாவாக காணப்படுது. 100 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து என்ன இருக்குன்னா 100 ரூபாய் விலை சரிவில் காணப்படுது. அதே போல் நம்ம சேனலில் கொடுக்குற ப்ரிடிக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 100% உண்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தங்கத்தோட விலை ஏறுமா சரியுமாங்கிறத நீங்கள் நம்ம சேனலை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். 24 கிராம் தங்கத்தோட விலை 1 கிராம் 7445 இருந்தது, 1 ரூபாய் விலை சரிந்து 7444 இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 59,560 இருந்தது, 8 ரூபாய் விலை சரிஞ்சு 59,480 காணப்படுது. இன்னைக்கு என்ன இருக்குன்னா வந்து நம்மளுக்கு 8 கிராமுக்கு 8 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுகிறது. மேலும் வரவிருக்கும் வாரத்தில் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 2500, சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 4350 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. 22 கிராம் தங்கத்தோட விலை 1 கிராம் 6825 இருந்தது, 1 ரூபாய் விலை சரிஞ்சு 6824 இருக்கு. இதே வேலை 8 கிராமோட விலை 54,600 இருந்தது, 8 ரூபாய் விலை சரிஞ்சு 54,520 காணப்படுது. நம்மளுக்கு வந்து இன்னைக்கு 8 கிராமுக்கு 8 ரூபாய்ங்கிற சரிவில் காணப்படுது. மேலும் வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம் சரிவாக தான் இருக்க போது 54,000 இருக்கிறது. மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தில் 2100, சரிவுங்கிற வந்து பார்த்தீங்கன்னா 4100 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரிடிக்ஷனுக்கு அவங்க சொல்ற காரணம் பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தையா இருக்கு. அதே வேளையில இன்னையோட கோல்டு ப்ரிடிக்ஷன் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து காலை நிலவரப்படி தங்கத்தோட விலை சரிஞ்சு காணப்பட்டாலும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு அதிர்ச்சி தர விஷயமா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா மேலும் அடுத்து மதிய நிலவரத்தில் அதிரடியாக உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் ஒரு அவுன்ஸுக்கு $26 உயர்ந்து காணப்படுகிறது. இதனால் காலையில் சரிவில் காணப்படும் தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் இன்று மேலும் அதிரடியான உயர்வை சந்திப்பதற்கான வாய்ப்புகளே உருவாகியுள்ளது. நீங்க நினைக்கலாம் ஒரு $26 தாங்க உயர்ந்திருக்கு, அதெல்லாம் என்ன பெரிய மாற்றம் வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்கா டாலரின் மதிப்பு சரிவில் காணப்பட்டாலும் 83 ரூபாய் 86 பைசாவாக காணப்படுது. இப்போ என்ன ஆகுதுன்னா இப்போ வந்து $1 ஏற்றமோ $1 சரிவாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய மதிப்பில் என்ன ஆகுன்னா வந்து 83 ரூபாய் 89 பைசா அப்படிங்கிற ரேஞ்சில் வரும். அப்படிங்கிறப்போ அங்கே உலக சந்தையிலையோ அமெரிக்காவிலையோ ஏற்படுற ஒரு சிறு மாற்றம் கூட நம்மளுக்கு வந்து இந்தியாவில் பெருசாக தெரியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 1 ரூபானா நம்மளுக்கு வந்து 80 ரூபாய் ஆகுது.